Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிட்டீங்களா? உங்களோட இருதயத்தில் ஒரு வெறுப்பு வந்துடுச்சா? சோர்ந்து போய் தான் இருக்கிறீங்க. ஆமாம், தினமும் நான் ஜெபிச்சுட்டே தான் இருக்கேன், ஒன்றுமே நடக்க மாட்டேதுன்னு சொல்கிறீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நெடுங்காலமாக ஒரு காரியத்துக்காக காத்திருந்தா ஒரு சோர்வு வரதான் செய்யும். ஒரு வேலைக்காக இத்தனை வருஷமாக காத்திருக்கிறேன், ஒரு குழந்தைக்காக இத்தனை வருஷம் காத்திருக்கிறேன், ஒரு திருமணத்திற்காக இத்தனை வருஷமாக நான் காத்திருக்கிறேன். நெடுங்காலமாக காத்திருக்குதல் இப்போ நடக்கும், இந்த வருஷம் நடந்துரும்னு நினைப்போம். அதுக்காக காத்திருந்து காத்திருந்து ஒரு சோர்வு, ஒரு இளைப்பு உண்டாயிருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொண்டதை போல ஒரு பெரிய சந்தோஷமாயிடும். இந்த காத்திருக்கிற டைம் வந்து ரொம்ப கஷ்டமானதாக தான் இருக்கும். நாம் சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, அவங்க கேட்குற கேள்வி, அவங்க பேசுகிற பேச்சு, இது எல்லாம் இன்னும் கொஞ்சம் நம்மளை மனசோர்வுக்குள்ளாக்கிடும். ஆனாலும் பாருங்கள், இந்த காத்திருக்கிற நேரத்துல எல்லாம் ஆண்டவர் வந்து நம்மளோட பேசி பேசி நம்மளை தைரியப்படுத்துவார், பலப்படுத்துவார், ஆறுதல் படுத்துவார். அந்த வேலை வர வரைக்கும் அவர் நம்ம கூடவே இருந்து நம்மளை அழகாக நடத்துவார். என்னதான் சோர்வு, ஒரு இளைப்பு வந்தாலும் அதையெல்லாம் கடந்து போக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அவரோட வேலை வரும். நீங்கள் இவ்வளவு நாளாக எதுக்காக காத்திருந்தீங்களோ, இது எப்போதான் நடக்கும், இந்த சூழ்நிலை எப்போதான் மாறும், நீங்கள் எந்த காரியத்தை நினச்சி ரொம்பவும் சோர்ந்து போய் இருந்தீங்களோ அந்த காரியத்தில் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். அது எப்படி இருக்குமா தெரியும்? வேதம் சொல்ல தெரியுமா? ஜீவன் விருட்சம் போல இருக்குமா. உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேலைக்காக காத்திருக்கீங்களா? திருமணத்துக்காக காத்திருக்கீங்களா? ஒரு சொந்த வீட்டுக்காக, ஒரு குழந்தைக்காக ரொம்ப நாளாக காத்திருக்கீங்களா? ஆண்டவர் அதை தரப்போகிறாரு. ஜீவ விருட்சம் போல ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய அற்புதத்தை காண்பீங்க. ஆமென். God bless you.